வணக்கம். தூக்கி எறியப்படும் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் இனி நீடிக்க வாய்ப்பில்லை. டெல்லியில ஆலோசனை கூட்டம் நடந்ததுங்களா? அந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி இருக்கணுமா இருக்கக்கூடாதா, திமுக இடத்துல அதிக இடம் கேட்கணுமா கேட்கக்கூடாதா, திமுக ஆட்சியில பங்கு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா, இதை பற்றி டெல்லியில ஆலோசனை கூட்டம் நடந்தது. வந்திருக்கிறவங்க கிட்ட நாங்க உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை ஏற்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை தமிழ்நாடு தலைவர்களும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நம்ம யாருடன் கூட்டணி இருக்கணும், கூட்டணி இருந்த ஆட்சியில் இடம்பெற வேண்டுமா, அதிக தொகுதி கேட்க வேண்டுமா என்பதை பற்றியெல்லாம் விழாவாரியாக அவங்க கருத்துக்களை சொன்னாங்க. அந்த கருத்துக்களை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு விஜய்க்கு ஆதரவானவர்கள், இன்னொன்று திமுக ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்சாங்க. இது ரெண்டையும் கேட்ட பிறகு ராகுல் காந்தி ஒரு விஷயத்த சொன்னாரு. என்ன விஷயம்னா, ஏண்டா காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவா இருங்கடானா, ஒத்த விஜய்க்கு ஆதரவாகவும் ஒத்த திமுக ஆதரவாகவும் இருக்கிறீங்களாடா, அப்புறம் கட்சியை எப்படிடா உருப்படும், கட்சியினுடைய அடிமட்டத்திலிருந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வரடா. நாம ஒரு 9 வருஷம் திமுகவுடன் நெருக்கமா கூட்டணியில் இருப்பதனால சொந்த கட்சி எது, கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சி எது என்று மொத்தமா மறந்து போயிட்டீங்க. அதுல பொறுப்புல இருக்கிறவங்க அத்தனை பேரும் திமுக மற்றும் விஜய்க்கு விசுவாசமா மாறி இருப்பது நல்லா தெரியுது. மூன்றாவதாக, நாம எந்த கட்சியுடன் கூட்டணி வச்சா நமக்கான எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், நாம தேர்தலில் போட்டி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா கண்டி ஒருத்தரும் காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்காலத்தை சிந்திக்க மாட்டீங்க. ரெண்டாவது, காங்கிரஸ் மீது தமிழக மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்ற மாட்டீங்க போல இருக்குது. அதனால மக்கள் நலன், காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கால வளர்ச்சி, இது இரண்டையும் மனசுல வச்சு நாங்க புதிய மாவட்ட தலைவரை போட போறோம், தமிழ்நாடு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம். அதனால உங்க கருத்துக்கள் வந்து தலைமை மாற்றத்துக்கு நல்லா உதவிச்சு. கூட்டணி பற்றி நாங்க பின்னாடி யோசனை பண்ணி சொல்றோம். அதனால கூட்டணி பற்றி வெளியே யாரும் பேசாதீங்க, அவங்க அவங்க கட்சி வளர்க்கறத போய் பாருங்க அப்படின்னு ராகுல் காந்தி தெளிவாவே சொல்லிட்டார். அந்த வருத்தத்துடன் தான் வந்து நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள், என்னடா இது, நாம தலைவர் பொறுப்பேற்று 2 வருஷம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள நம்மள மாத்த போறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டார். ஆனா தலைமை மாற்றம் என்பதை பற்றி செல்வ பெருந்தகை அவர் வெளியே சொல்லல. ஆனா நேத்து செல்வ பெருந்தகையினுடைய பதவி காலியாக போகுது அப்படின்றத பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தன்னுடைய ட்வீட் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். பிரவீன் சக்கரவர்த்தி பற்றி சொல்லணுமா என்ன உங்களுக்கு? ஏற்கனவே காங்கிரசுக்குள்ள பெரிய புயலை கலப்பினவர், விஜயை சந்திச்சு விட்டு டீயும் இட்லியும் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னவர்.
ஒரு தலைவரை சந்திப்பதற்கு அரசியல் தான் காரணமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, கடந்த கால நட்புகள் கூட காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள். அவர் போட்ட ட்வீட் தான் தமிழக அரசியல் களத்துல புயலை கிளப்பி இருக்கிறது. நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் டெல்லி போயிட்டு திரும்பவே இல்லை. மறுநாளே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களை அகில இந்திய தலைமையானது மாற்றி புதியவர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றம் காங்கிரஸ் வரலாற்றுல எப்பவுமே நிகழ்ந்தது கிடையாது. ஆமாங்க, மொத்தம் காங்கிரஸ்ல வந்து 78 மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை 78 மாவட்டங்களாக நிர்வாக வசதிக்காக காங்கிரஸ் பிரிச்சிருக்குது. நேத்து மாவட்ட தலைவர்களை நியமிச்சிருக்காங்க. மொத்தம் 71 பேரை நியமிச்சிருக்காங்க. அந்த 71 பேர்ல 3 பேர் மட்டும்தான் பழைய ஆட்கள் அப்படியே மாவட்ட தலைவராக தொடர்றாங்க. மீதி இருக்கக்கூடிய 68 பேரும் புதியவர்கள். இந்த புதியவர்கள் நியமிச்சிருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டு இருக்கின்றார். என்ன குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற போது, நீங்க எந்த கட்சிக்கும் ஒத்து ஊதக்கூடாது, எந்த கட்சிக்கும் அடிமை சேவகம் செய்யக்கூடாது, சுயமரியாதையுடன் தன்னம்பிக்கையுடன் மாவட்டந்தோறும் கீழ்மட்டத்திலிருந்து நம்ம கட்சியை வளப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க கீழ்மட்டத்திலிருந்து கட்சியை வளர்ப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ட்வீட் போட்டிருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் விரிவாகவே சொல்றேன்னு, உங்களை எப்படி தேர்ந்தெடுத்திருக்காங்க தெரியுமா? தனித்தன்மையுடன் நீங்க இருக்கணும் என்பதற்காகவும், எந்த கட்சிக்கும் அடிமை சேவகம் செய்யக்கூடாது என்பதற்காகவும் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பாக மாவட்ட தலைவராக இருந்தவங்க திமுக ஜெய் ஜெக் போட்டு இருந்தாங்க. அதனால அவங்க எல்லாம் தூக்கி எட்ட போட்டுட்டோம். இனி காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு யாரு உதவுவாங்களோ அவங்கள போட்டிருக்கும். நீங்க கூட்டணி கட்சிகளுக்கோ கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகளுக்கோ ஜால்ரா போடக்கூடாது, ஒழுங்கா கீழ்மட்டத்தில் கட்சியை வளர பாருங்கடா அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து புதுசா போட்டவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டு, நீங்க எதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு மட்டும் யோசிங்க அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்போ நீங்க யாருக்கும் அடிபணியக்கூடாது, எந்த கட்சியுடைய சொல் பேச்சும் செயல்படக்கூடாது, அந்த தனித்தன்மையுடன் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி புதுசா தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய ட்வீட்டை எப்படி பாக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, செல்வ பெருந்தகையினுடைய ஆதரவாளர்கள் இதுக்கு முன்பாக இருந்தாங்க. செல்வ பெருந்தகை வந்து திமுகவுடைய ஊதுகோலா இருந்தாரு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர்களும் திமுகவுடைய ஊதுகோலாகவே மாறிவிட்டார்கள். எந்த முடிவெடுத்தாலும் பெரும்பான்மையின் அடிப்படையில் தான் முடிவெடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது செல்வ பெருந்தகை திமுகவுடைய தீவிர ஆதரவாளர் இருப்பதனால மாவட்ட தலைவர்களும் செல்வ பெருந்தகை எடுக்கின்ற முடிவுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் திமுக வச்சது சட்டமா இருந்தது, காங்கிரஸ் வச்சது எடுபடவே இல்லை. இனிமே அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக செல்வ பெருந்தகையுடைய ஆதரவாளர்களை முழுமையா நீக்கிட்டு செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கிறவங்களே தலைவராக போட்டிருக்காங்களாம். இது பாலிமர்ல வந்திருக்குது, புதிய தலைமுறையில வந்திருக்கிறது. எப்போதும் ஒருத்தர் மாநில தலைவராக இருந்தா அவருக்கு தேவையான தோதான டீமை தான் நியமிச்சுக்க சொல்லும் அகில இந்திய தலைமை எப்போதும். இப்ப அண்ணாமலை இருந்தாரு வச்சுக்கலேன், அண்ணாமலைக்கு ஏத்த டீமை தான் தலைவரான பிறகு உருவாக்க சொல்லுவாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன்னா அவருக்கு ஏத்த டீம் உருவாகும் பாஜகவில். இப்படிதான் எல்லாருமே வந்து நியமிப்பாங்க. அதே மாதிரிதான் செல்வ பெருந்தகைக்கு ஏத்த டீம் இத்தனை நாள் இருந்தது. ஆனா டெல்லியில போய் கூட்டணி யாருடன் என்று ஆலோசனை நடத்தி விட்டு நம்ம சென்னை திரும்புவதற்குள்ளாக புதிய மாவட்ட தலைவரை போட்டாங்க. இப்ப புதிய மாவட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் யார் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சியுடைய கூற்று பிரகாரம் இப்ப போட்டிருக்குங்க அத்தனை தலைவர்களும் வந்து ப சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர்கள் பெரும்பான்மையானோர். இனிமே ப சிதம்பரம் அவர்கள் என்ன கை காட்டுறாரோ அதுதான் தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியுடைய முடிவா இருக்கும் அப்படின்னு ஒரு தொலைக்காட்சி சொல்றாங்க. ஆனா இன்னொரு தொலைக்காட்சி என்ன சொல்றாங்க, செல்வ பெருந்தகை தான் வந்து திமுக நெருக்கம்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்களை போட்டாங்க. ஆனா செல்வ பெருந்தகையை விட திமுக நெருக்கமா இருப்பதே வந்து ப சிதம்பரம் தான். அதனால செல்வ பெருந்தகையை விட ஒரு படி மேல போய் திமுகவுக்காக வேலை பார்க்கக்கூடிய ப சிதம்பரம் ஆதரவாளர்கள் போட்டது இனி தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியே வந்து பாத்தீங்கன்னா தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர்கள் காங்கிரஸ் கட்சியை அழிச்சிடுவாங்க. ரெண்டாவது மொத்தத்தையும் கொண்டு போய் திமுக இணைச்சிருவாங்க. நம்ம ராகுல் காந்திக்கு யாரோ தவறா வழிகாட்டுறாங்க. டெல்லியில அகில இந்திய பொறுப்புல ப சிதம்பரத்தை நியமிக்காத போது ப சிதம்பரத்தினுடைய நம்பிக்கை காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் குறிப்பா நம்முடைய யாரு ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்திக்கு இல்ல. அதுல ப சிதம்பரம் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல பெரிய தலைவரா இருந்தாரு, மூத்த தலைவரா இருக்காரு. அவருக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது என்பதால ராகுல் காந்தி சோனியா காந்தி அமைதியா இருக்கிறாங்க. ஆனால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையில ப சிதம்பரத்துக்கு எதுவும் முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ப சிதம்பரத்துக்கு ஆதரவாளர்கள் ஏன் போட்டாங்க, இது யாருடைய பின்புலம் அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற போது கே.சி. வேணுகோபால் அவர்களும் ப சிதம்பரம் அவர்களும் ரொம்ப நெருக்கமா, மல்லிகார்ஜுன கார்கேவும் ப சிதம்பரம் ரொம்ப நெருக்கமா, அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ ப சிதம்பரத்துக்கு ஆதரவாளர்கள் போட்டிருக்காங்க.
யாருக்கு ஆதரவாளர் போட்டா என்னங்க, நம்ம செல்வ பெருந்தகையுடைய பதவி பறி போக போகுது. அதனாலதான் செல்வ பெருந்தகை பதவியில நீடிப்பதா இருந்தா அவருக்கு ஏத்த டீமா போட போறாங்க. மொத்தத்துல திமுக ஆதரவா இருக்கக்கூடாது என்பதுதான் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையினுடைய எண்ணமா இருந்திருக்குது. சோ செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் தலைமை மாற்றம் ஏற்பட்டால் பிரச்சனை வரும் என்பதனால நமக்கு தெரிஞ்சு பிப்ரவரி 15க்குள்ளே வந்து செல்வ பெருந்தகை அவர்களை தூக்கலாம். நான் பல தொலைக்காட்சியை பார்க்கின்ற போது சொன்ன செய்தி என்ன, எந்த இரவுல வேண்டுமானாலும் செல்வ பெருந்தகையுடைய பதவியை பறித்து விட்டு புதிதாக ஒருவரை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். சரியா? செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆதரவா இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்ல, திமுக காங்கிரசுக்கு எதிரானது இல்லையே. அது மட்டும் இல்ல, செல்வ பெருந்தகை வந்து திமுக ஆதரவு பெற்றதுனால அவரை தலைவர் பதவியிலிருந்து தூக்க விட்டுருமா திமுக? நமக்கு கையால் தானே செல்வ பெருந்தகை, அவர் எப்படி காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து தூக்கலாம்? அதனால மீண்டும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையிடம் பேசி செல்வ பெருந்தகை மீண்டும் கொண்டு வந்துருவாங்கப்பா அப்படின்னு வந்து நீங்க நினைக்கலாம். ஆனா திமுக தான் செல்வ பெருந்தகை தூக்கிட்டு ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர் போடுறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்ததாக சொல்றாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பேர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்காங்களாம். அவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள அடிச்சுக்குவாங்க. அந்த சூழ்நிலை தான் எப்போதும் இருக்குமா. ஒண்ணு, சத்தியமூர்த்தி பவன்ல ஆலோசனை கூட்டம் போட்டா வேட்டி கரையெல்லாம் கீச்சு கடாச்சிட்டு வெளியே வர மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் குடிமைப்படை சண்டை போட்டுக்குவாங்க காங்கிரஸ் கட்சியில. ஆனால் இப்ப செல்வ பெருந்தகை அவரை தலைவராக போட்டதிலிருந்து நம்ம திமுக விமர்சனம் பண்றது தான் அதிகமா இருக்குது. கூட்டணிக்குள்ள நாம இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதுதான் அதிகமா பேசுறாங்க. ரெண்டாவது, ஆட்சியில பங்கு இருக்கணுமா பங்கு இருக்கக்கூடாதா அதை தான் பேசுறாங்களாம். சத்தியமூர்த்தி பவனை கலவரமா மாத்தி கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு திமுக கூட்டணியில யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்பதை முடிவு பண்றதோ, எவ்வளவு சீட்டு எனக்கு கொடுக்குது என்று சொல்வதோ, ஆட்சியில பங்கு கொடு என்று கேட்பதோ செல்வ பெருந்தகை தலைமையில தான் இந்த பிரச்சனையே எழுந்திருக்குதான். இதுக்கு முன்பாக KS அழகிரி இருந்தார், அதுக்கு முன்பாக நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகக்குள்ள எப்பவுமே மூக்க நுழைக்க மாட்டாங்க. ஆனா செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கின்ற போது பல தேசிய தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களும் திமுக கட்சி விஷயங்களிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி விஷயம் மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம், பொது வழியில பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது திமுகவுக்கு பெரிய தலைவலியை உண்டு பண்ணி விட்டதாம். ஏன்னா அமைதியா இருந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்குனதே காங்கிரஸ் தானா. இத முதல்ல இருந்தே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தான் தூண்டி விட்டாரு அப்படின்னு திமுகவுல நினைக்கிறாங்க. எப்படின்னு பார்க்கும்போது செல்வ பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்கின்ற தருணத்துல தலைவராக அவர் அப்ப சொன்னாரு, காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வரணும், அதுக்காக தமிழ்நாடு முழுவதும் கட்சியை பலப்படுத்த வேண்டும். 2021 மாதிரி 2026 தேர்தல் இருக்காது, அதனால நம்ம கூட்டணியுடன் இருந்தா கூட நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அப்பதான் கட்சி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சிக்குள்ள பேசினவரே இல்ல காமராஜர் ஆட்சியை நம்ம அமைக்கணும், அதுக்கு கட்சியை பலப்படுத்துங்க, திமுகவையே நம்பிக்கிட்டு இருக்க முடியாது என்று வெளிப்படையா பேசுறவரு செல்வ பெருந்தகையா. அன்னைக்கிலிருந்தே கட்சி நிர்வாகி மத்தியில அதிகாரத்தை பற்றியான ஆசையை உருவாக்குனது செல்வ பெருந்தகை தானா. அதனால இன்னைக்கு திமுக கூட்டணி விட்டு காங்கிரஸ் வெளியேறுகின்ற அளவுக்கு வந்து நிக்குதுன்னா, கிட்டத்தட்ட 2017 இருந்து 2024 வரைக்கும் காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெள்ள தெளிவா தெரியுமா. ஆனா நேத்து ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு கூட காங்கிரஸ் கட்சியானது திமுக கூட்டணி இருக்குதா இல்ல வெளியேறி விட்டதா என்று கூட தெரியலையா. ரெண்டாவது, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது என்பதற்காக யாராவது பேசுனாங்கன்னா உடனடியாக இந்த பாருங்க, காங்கிரஸ் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தர்மத்தை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுவாராம், கேட்டுக்கொள்வாராம். ஆனா இன்னைக்கு செல்வ பெருந்தகை வந்த பிறகு காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்குதா இல்லை என்பது கூட ராகுல் காந்தியால உறுதிப்படுத்த முடியல. அது மட்டும் இல்ல, திமுக கிட்ட ஆட்சி அதிகாரம் கேட்டு பெறுவதில் என்ன தப்பு என்ற நிலைக்கு ராகுல் காந்தி மாத்தி வச்சிருக்காங்களா. நம்ம செல்வ பெருந்தகை தலைமையில் இருந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாவற்றுக்கும் அவங்க கட்சிக்காரங்களை அடக்க முடியாத போனதும் அதிகாரத்தை கேட்க வச்சதும் செல்வ பெருந்தகை தான். அதனால இந்த செல்வ பெருந்தகையே தேவையில்ல போ அப்படின்ற முடிவுக்கு தான் திமுக வந்திருக்குதான். அதனால தான் அகில இந்திய தலைமையில ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர்கள் போட்டிருக்காங்க. ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர்கள் போட்டிருப்பதனால செல்வ பெருந்தகைக்கு பிறகு ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர் தமிழ்நாடு மாநிலத்துக்கு காங்கிரஸ் கட்சி தலைவராக வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா, ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரமே வந்து பாத்தீங்கன்னா தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் அகில இந்திய தலைமையை பொறுத்த வரைக்கும் யார் தலைவராக வரணும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கிட்ட கருத்து கேட்பாங்க. அவங்க யாரை கை நீட்டுகின்றார்களோ அவங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமையானது தேர்ந்தெடுக்கும். அப்படிதான் ப சிதம்பரத்துடைய ஆதரவாளர்கள் அதிகமாக இருப்பதனால கண்டிப்பா செல்வ பெருந்தகை நீடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா செல்வ பெருந்தகைக்கும் ப சிதம்பரத்துக்கும் ஏழ்ரை, என்னைக்கும் ஒன்னா இருக்க மாட்டாங்க. அவங்க என்னைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சிருக்க மாட்டாங்க, பொதுக்கூட்ட மேடையில இருக்க மாட்டாங்க. அதனால செல்வ பெருந்தகை மாற்று கட்சியிலிருந்து வந்தவர், காங்கிரஸ் பற்றி தெரியாதவர் அப்படின்ற கருத்தியல் ப சிதம்பரத்துக்கு எப்போதும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, உண்மையாகவே வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக வருவதற்கு ஜோதிமணி தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா திமுக எதிர்ப்பு என்பதனால ஜோதிமணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு நம்ம திமுக நெருக்கமா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவனுடைய சமூகமாக இருக்கக்கூடிய நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கொண்டு வரப்பட்டாருங்க. ஆனா அவர் வந்த பிறகு திமுக நிம்மதியா இருக்கலாம், எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நான் வச்சுதான் சட்டம், ஏன்னா நம்முடைய கையால போட்டிருக்கோம் மாநில தலைவராக அப்படின்னு நினைக்கின்ற பொழுதுதான் அழகா வந்து எப்பா செல்வ பெருந்தகை ஆட்சியில தான் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பதை போர்க்கொடியா உயர்த்தி கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கின்றார்களா? திமுகவின் ஜால்ரா போடுற கோஷ்டியை உருவாக்கி வச்சிருந்தாரு செல்வ பெருந்தகை. இப்ப அவங்க எல்லாம் எடுத்துட்டு யாருக்கும் வளைந்து கொடுக்காம, யார் இடத்துலயும் போய் ஜால்ரா போடாம, சுயமரியாதையுடன் தன்னம்பிக்கையுடன் கட்சியை வளர்க்கக்கூடியவர்களா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், கட்சிக்கு விசுவாசமா வேலை பாருங்க என்று பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ட்வீட் போட்டது. செல்வ பெருந்தகை கூடிய விரைவில் தூக்கி எறியப்பட போகின்றார். அவருக்கான டீம் காலி, அடுத்து வருகின்ற தலைவருக்கான டீமை தான் போட்டிருக்காங்க அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் போட்டிருக்கார். ஆனா எப்ப தூக்கி போடுவாங்க வெளியேன்னு நமக்கு தெரியல. தேர்தல் வரைக்கும் இவரை வச்சு உருட்டலாமா என்று கூட காங்கிரஸ் நினைக்கும். ஏன்னா KS அழகிரியே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பதவி காலம் முடிஞ்சு ரொம்ப நாள் நீடிச்சாரு. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் தன்னுடைய பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் முடிவெடுத்திருப்பது செல்வ பெருந்தகைக்கு தூக்கத்தை கலைத்திருக்கிறது. திமுக தூது போய் செல்வ பெருந்தகையை தக்க வைக்கிறாங்களா என்னதான் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. எப்படி மாத்தினாலும் சரி, எப்படி உருட்டினாலும் சரி, காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கும் இல்லை, அதை நம்பி நிற்கின்ற திமுகவுக்கும் ஆதரவு குறைஞ்சி போயிருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஆட்சி மாற்றத்தை எங்க ஏற்படுத்த போறாங்க பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி.